ஐந்து கொடுத்தல் இறைவன் தனக்கு செய்த உபகாரத்திற்கு திருப்பிச் செய்வது ஒரு கைமாறு இல்லை என்று கூறுதல் கைமாறு கொடுத்தல் திருச்சிற்றம்பலம் இரு கையானையை உள்ள கருவையால் கண்டிலே கண்டதுவமே வருதென்று பணித்தனை வானூலோக்கு ஒருவனே பொருள் எழுந்தர் பார்க்கெல்லாம் அலி எழுந்தி ஒன்றில்லை தொண்ட நேர்கா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலே நின்ற கண் மேலை வானவரும் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே ஞானமே விசுவே இவை வந்து போம் காலமே உனை என்று கொள்கலாம் பரமேரத்திரழ்ந்ததோர் வானில்லா பொருளே இங்கோர் பார்ப்பன வாணனே படிற்றாக்கையை விட்டுனை கூணுவார புரண்டும் அன்பால் அழைப்பின் ஏற்று வந்ததி தாமரை தாளுரும் கூற்ற மண்ணது கொள்கை என்னை அல்பரு கோய்பனி கள்ளும் மழ்தும் அறாமலர் குன்றையான் நல்லும் கீழும் மேலுளும் யாவுளும்